நண்பர்களே, வணக்கம். இன்று உலகம் முழுவதும் பேசப்படுகிற ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை நீங்கள் தெளிவாகவும் எளிய தமிழிலும் புரிந்து கொள்ள வேண்டுமே என்ற ஞாபகத்தோடு இந்த விவரக்குறிப்பை கொண்டு வருகிறேன். இந்தியாவுக்கு வருகிற ஒரு எண்ணெய் கப்பலை பிரான்ஸ் கடற்படை அட்லாண்டிக் கடற்கரை பகுதியில் திடீரென்று சுற்றி வளைத்து நிறுத்தியது. நீங்கள் கேட்கிறதெல்லாம் உண்மைதான். சாதாரண சரக்கு கப்பல் இல்லை. அந்த கப்பலின் கப்டன் சீன நாட்டைச் சேர்ந்தவர். கப்பலில் ரஷ்யாவிலிருந்து ஏற்றிச் செல்லப்பட்ட ஹாம் எண்ணெய் ஆயிரக்கணக்கான பீப்பாய்கள் இருந்தன. அவற்றை இந்திய துறைமுகத்துக்கு கொண்டு வருவதுதான் பயணம். ஆனால் பிரான்ஸ் கடற்படை இடையூறு செய்து கப்பலையும் கப்டனையும் துணை கப்டனையும் முழு பணியாளர்களையும் கைது செய்தது. பிரான்ஸ் கூறியது, கப்டன் மீது வழக்கு இருக்கும், நீதிமன்றம் முடிவு செய்யும். ஆனால் அதற்குப் பிறகு என்ன நடந்தது தெரியுமா? கதை முழுக்க மாறி உலக அரசியலின் திசையே மாற்றப்பட்டது. சில நாள்களுக்கு முன்பு பெரிய நாடுகளின் குழு ஒன்று ரஷ்ய எண்ணெயை வாங்கும் நாடுகளுக்கு கடுமையான எச்சரிக்கை அளித்தது. சிலர் அதை ஜி செட் என்று சொல்கிறார்கள். அந்த குழுவில் பிரான்சும் இருக்கிறது. அவர்களுடைய எண்ணம் என்ன? நம்ம நாட்டில் நடக்கும் போராட்டங்களும் உள்துறை கலக்கங்களும் உலக ஊடகத்தின் கவனம் பெறுகிறதே, அதை கடத்த வேண்டுமா? ரஷ்ய எண்ணெய் கொண்டு செல்லும் இந்த கப்பலை தடுத்து நாங்கள்தான் விதிகளை அமல்படுத்துகிறோம் என்ற ஒரு முகப்படம் எடுக்கலாமே. இப்படிதான் நினைத்திருக்க வேண்டும். இந்தியா, ரஷ்யா, சீனா போன்ற பெயர்களை ஒரே வாக்கியத்தில் சொல்லிவிட்டால் உலக கவனம் அங்கே திரும்புமே என்று அவர்கள் கணித்திருக்கலாம். ஆனால் இந்த பிளான் அவர்களுக்கே பெரிய பிழையாக மாறியது. ஏனெனில் இந்தியாவும் ரஷ்யாவும் அமைதியாகவும் உறுதியான முறையிலும் எதிர்வினை கொடுத்தன. கடைசியில் பிரான்ஸ் கப்பலை விட வேண்டியதாயிற்று. கப்பல் மீண்டும் இந்திய திசையில் நகர ஆரம்பித்தது. இதற்கு பக்கத்தில் இன்னொரு நிகழ்வு நடந்தது. பிரான்ஸ், நாங்கள் ரஷ்ய எண்ணெய் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் என்று உலகிற்கு காட்ட முயன்ற அந்த நேரத்தில் இந்தியா ஐரோப்பாவுக்கு டீசல் ஏற்றுமதியில் புதிய சாதனை செய்தது. இந்த டீசல் எங்கே இருந்து வந்த காம் எண்ணெயை தூய்மைப்படுத்தி தயாரிக்கப்பட்டது? அதில் ஒரு பெரிய பகுதி ரஷ்யாவில் இருந்து வந்த காம் எண்ணெய்தான். இப்படி நடந்தபோது ரஷ்ய எண்ணெயை வாங்காதீர்கள் என்று சொல்பவர்கள் சிக்கலில் சிக்கிவிட்டார்கள். உலக சந்தை உண்மை என்ன சொல்கிறது? யார் வைத்தாலும் விலையும் கிடைப்பும் சுத்திகரிப்பு திறனும் முக்கியம். அதுதான் இந்தியா உலகத்திற்கு சொன்ன செய்தி. நாங்கள் எங்கள் பொருளாதார நலனுக்கேற்ற வழியைத்தான் தேர்வு செய்வோம். யாருடைய அழுத்தமும் எங்களின் தேசிய கொள்கையை மாற்ற முடியாது.
இதுதான் அந்த அமைதியான அறிவிப்பு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் வெளிப்படையாக கூறினார், இது சர்வதேச கடல் சட்டத்திற்கு விரோதமான செயல், கடற்கொள்ளை போல நடந்து கொண்டிருக்கிறார்கள். எச்சரிக்கையும் இறுக்கமாகவே வந்தது. கப்பல் மீது சட்டவிரோதமாக கை வைத்தால் அதன் விளைவுகளுக்கு தயாராகுங்கள். இந்த நேரடி எச்சரிக்கை பிறகு என்ன நடந்தது? சில மணி நேரங்களிலேயே பிரான்ஸ் சரி கப்பலை விடுகிறோம் என்று விலகியது. ஆயினும் தங்கள் மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள கப்டன் மீது வழக்கு தொடரப்படும் என்று ஆறுதல் சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் உலகம் மொத்தமாக பார்த்ததென்ன? சட்டபூர்வமாக நடப்பது போல தோன்றிய ஒரு நடவடிக்கை உண்மையில் அரசியல் நோக்கம் கொண்ட ஒரு அழுத்தப் பணி என்றே அனைவரும் புரிந்து கொண்டார்கள். நண்பர்களே, இது வெறும் ஒரு கப்பல் கதையல்ல. இது அரசியல், வணிகம், சர்வதேச அழுத்தங்கள், கடல் சட்டம் மற்றும் ஆற்றல் பாதுகாப்பு பற்றிய பாடம். ஒரு திறமையான சதுரங்கக் கட்டத்தைப் போல சில கட்டைகள் அமைதியாக நகர்ந்தவுடன் முழு பலகையின் நிலை மாறிவிடுகிறது. இந்தியா என்ன செய்தது? கோஷங்கூச்சமின்றி அமைதியாக சட்டத்தின் வரம்புக்குள்ளிருந்து சுத்திகரிப்பு திறனை பயன்படுத்தி டீசல் தயாரித்தது. அதை உலக சந்தைக்கு அனுப்பியது. எங்கள் தரப்பு கணக்குகளில் தவறேதுமில்லை என்று அச்சமின்றி நடந்து காட்டியது. ரஷ்யா என்ன செய்தது? உரையாடலுக்கு பதில் நேரடி எச்சரிக்கை அளித்து, எங்கள் கப்பல் சர்வதேச நீரில் வழக்கமான பாதையில்தான் இருந்தது என்று வலியுறுத்தியது. இந்த இரண்டும் சேர்ந்ததுதான் பிரான்சை ஒருபடி பின்வாங்கச் செய்தது. பாருங்கள், கடல் பயணம் என்பது வழித்தடம், காப்பீடு, கொள்முதல் ஒப்பந்தம், சுத்திகரிப்பு ஒப்பந்தம், ஷிப்பிங் சட்டம், துறைமுக நடைமுறை இவையெல்லாம் கட்டுக்கோப்பான விதிகளில் நழுவாமல் செல்லும் தந்திர விளையாட்டு. கப்பலை தடுத்து நிறுத்துவது எப்போதும் எளிதல்ல. நீங்கள் சர்வதேச ஒப்பந்தத்தை முன்வைக்க வேண்டும், சட்ட அடிப்படை வேண்டும். இல்லையென்றால் அது கடற்கொள்ளை என்ற பெயரே பொருந்தும். அதுதான் புடின் வாதத்தின் மையம். அதையே உலகமும் கவனித்தது. அதனால் தான் சில மணி நேரத்திலேயே பிரான்ஸ் பாதையை மாற்ற வேண்டியதாயிற்று. இங்கே ஒரு பெரிய முரண்பாடும் வெளிச்சத்துக்கு வந்தது. ரஷ்ய எண்ணெயை வாங்கக்கூடாது என்று நாற்காலியில் உட்கார்ந்து சொல்வோர் ஒருபுறம். ஆனால் மற்றொரு புறம் இந்திய சுத்திகரிப்பு நிலையங்களில் தயாரான டீசல் ஐரோப்பாவின் துறைமுகங்களுக்கு சென்று இறங்கியது. உலக சந்தை எப்போதும் இப்படித்தான். காழ்ப்புணர்ச்சி பேசலாம், ஆனால் டேங்கில் எது நிரம்புகிறது என்பதே உண்மை. இதை இந்தியா மென்மையான ஒரு நிகழ்வாக உலகத்திற்கு காட்டிவிட்டது. இது வெறும் வணிக நிகழ்ச்சி அல்ல. இது நாங்கள் எங்கள் பாதையை நாங்களே தேர்வு செய்கிறோம் என்ற அரசியல் செய்தியும் கூட.
இப்போது பிரான்ஸ் ஏன் இதை செய்தது? உள்ளூர் அரசியல் அழுத்தங்களிலிருந்து கவனத்தை மாற்ற வேண்டியது. போராட்டங்கள், கோபக் கூட்டங்கள், அரசின் மீது எழும் கேள்விகள், இவற்றிலிருந்து பார்வையை தள்ள வேண்டிய சாமர்த்தியம். தெருவின் புகை மங்க கடலில் ஒரு கேலி என்ற நிலை. ஆனால் இந்த சாமர்த்தியம் ஒரு எதிரடியாக மாறியது. ஏனெனில் இந்தியாவும் ரஷ்யாவும் கணக்கிட்டதாகவும் திடமாகவும் பதிலளித்தன. கப்பல் விடுவிக்கப்பட்டது. அதற்கிடையில் இந்தியா நாங்கள் டீசல் ஏற்றுமதி செய்கிறோம் என்று உலகை நோக்கி அமைதியாக மாழிந்தது. அப்பொழுது யார் யாரின் முகக்கவசம் கிழிந்தது? உங்களுக்கே தெரியும். இது தற்காலிக ஏமாற்றம்தானா அல்லது நீண்டகால விளைவுகளை கொடுப்பதா? என் கணிப்பு என்ன சொல்கிறது என்றால், இது உலக எண்ணெய் சந்தையில் கொஞ்சம் திசை திருப்பலை கொடுக்கும். விலை இயக்கங்களில் சின்ன அலைகள் வரும். கொள்முதல் ஒப்பந்தங்களில் புதிய பிரிவு சேர்க்கப்படும். அரசியல் தலையீடு ஏற்பட்டால் எப்படி கையாள வேண்டும் என்று. ஏற்றுமதி இறக்குமதி காப்பீட்டில் புதிய அபாயச் சுட்டிகள் வரலாம். ஐரோப்பாவில் உள்ள சில நாடுகள் கடுமையான சொல் சொல்லலாம். ஆனால் நடைமுறையில் நமக்கு தேவையான எரிபொருள் வேண்டுமே, எங்கேனும் கிடைத்தால் வாங்கியே ஆக வேண்டும் என்றுதான் முடிவு செய்யும். அதுதான் சந்தை நிஜம். இந்தியாவின் பாடம் இதுதான். தேசிய நலனில் உறுதி, சட்டத்தின் வரம்பில் நடை, உத்தியில் புத்திசாலித்தனம், முழக்கமல்ல முடிவு. இந்த நான்கு வார்த்தைகள் போதும். ரஷ்யாவின் பாடம் அமர்ந்த வாசகம் அல்ல, எச்சரிக்கையுடனான உரை. சர்வதேச கடல் சட்டம் எங்கே தொடங்குகிறது, எங்கே முடிகிறது, அது பற்றி சரியான கணக்கு. பிரான்ஸ் பெரும் பாடம்: தோற்றத்தை விட தீர்மானம் முக்கியம். ஒரு கணக்கில்லா நடவடிக்கைக்கு உலகம் பதில் தரும். ஜி செட் எனும் கூட்டணிக்கும் கிடைத்த பாடம்: ஒரே கட்டளையில் உலகம் நகராது. உள்நாட்டு சிக்கலில் சிக்கிய நாடுகள் ஒரு நாடகக் காட்சியை உலகமே நம்பும் என்று நினைத்தால் அதற்கு எதிர்வினை வரும். இப்போது நீங்கள் ஒரு பெரிய கேள்வி கேட்பீர்கள். இந்த சம்பவத்தின் அடுத்த அத்தியாயம் என்ன? அதற்கான பதில் இரண்டு வழிகளில் வருகிறது. முதல் வழி, ஐரோப்பிய நாடுகள் சிலர் உச்சரிப்பை உயர்த்துவார்கள். ஆனால் சந்தையில் வாங்குவதில் பின்வாங்க மாட்டார்கள். தேவை என்பதே சட்டம். இரண்டாவது வழி, இந்தியா எந்த வழியில் எங்களுக்கு நன்மை உள்ளதோ அந்த வழி என்ற கொள்கையை இன்னும் தெளிவாக காட்டும். சுத்திகரிப்பு திறனை மேலும் உயர்த்தும். கப்பல் பாதைகளை பலவகைப்படுத்தும். காப்பீட்டு ஏற்பாடுகளில் மாற்றுக் கூட்டாண்மைகளை அமைக்கும். இதனால் இடையூறு செய்ய நினைப்பவர்கள் முன் கணக்கு பார்ப்பார்கள்.
நண்பர்களே, இந்த சம்பவம் ஒரு சிறிய கப்பல் பற்றிய செய்தி போல தோன்றினாலும் இது பெரிய பாடங்களின் தொகுப்பு. நம்மிடம் உள்ள உண்மையான பலம் என்ன? பெரிய உரை அல்ல, அமைதி, விவேகம், சரியான நேரத்தில் சரியான நடவடிக்கை. இந்தியா இதை தான் செய்தது. ரஷ்யா இதையே உறுதி செய்தது. உலக சந்தை அதற்கு தலை அவிழ்ந்தது. பிரான்ஸ் ஒரு நிமிடம் ஸ்டண்ட் காட்ட முயன்றது. ஆனால் தன் சதியிலேயே சிக்கிக் கொண்டது. உலக ஊடகம் எதைப் பற்றி எழுதத் தொடங்கியது? கப்பல் விடுவிக்கப்பட்டது, இந்தியா டீசல் அனுப்பியது, பிரான்ஸ் விலகியது. இந்த மூன்று வரிகள் சேர்ந்தாலே சரியான படம் வந்துவிடுகிறது. இனி அடுத்த வாரங்களில் என்ன நடக்கும்? பிரான்ஸ் தனது உள்நாட்டு அரசியலில் இதை எப்படி புரிய வைக்கிறது? நாங்கள் சட்டப்படி செய்தோம் என்று சொல்லலாம். கப்டன் மீது வழக்கு என்பதை பெரிதாக்கலாம். ஆனால் உலகம் எதை கவனிக்கும்? நீங்கள் தடுத்து வைத்த கப்பல் இப்போது இந்தியாவை நோக்கி செல்கிறது என்பதைத்தான். ஐரோப்பாவில் சிலர் இரட்டை நிலை குற்றச்சாட்டில் சிக்கலாம். ஒருபுறம் வாங்க வேண்டாம் என்று சொல்கிறீர்கள், மறுபுறம் இந்திய சுத்திகரிப்பு நிலையங்களில் தயாரான எரிபொருளை வாங்குகிறீர்கள் என்ற கேள்வி எழும். இந்த முரண்பாட்டை எத்தனை நாள் மறைக்க முடியும்? இறுதியாக இந்த முழு கதையின் உச்சம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? சர்வதேச அரசியல் என்பது குரல் உயர்த்துவது அல்ல, கணக்கை சரியாக அமைப்பது. கடல் அரசியல் என்பது துறைமுகத்தில் கூச்சமிடுவது அல்ல, பாதையை அமைதியாக தேர்ந்தெடுப்பது. ஆற்றல் பாதுகாப்பு என்பது கையசைப்பதல்ல, தொட்டியில் எரிபொருள் நிரப்புவது. இந்தியா இதை செய்கிறது, ரஷ்யா இதை உறுதி செய்கிறது, உலகம் மெதுவாக ஏற்றுக்கொள்கிறது. அதனால்தான் இந்தச் சம்பவம் ஒரு நிமிட ஹெட்லைன் அல்ல, நாளைய கொள்கை நூலில் இடம் பெறக்கூடிய பாடமாக மாறுகிறது. நண்பர்களே, இந்த விவரணை உங்களுக்கு தெளிவாக இருந்தால் உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். எளிய வார்த்தை, நேர்மையான சிந்தனை, நாட்டு நலனில் உறுதி, இவைதான் நமக்கு தேவையானவை. உலகம் முழுவதும் கடல் அலைகள் இடையில்லாமல் வரும் போல் சவால்களும் வரத்தான் செய்கின்றன. ஆனால் அவற்றை எதிர்கொள்வது எப்படி என்பதே ஒரு நாட்டின் உண்மையான வலிமை. இன்று இந்தியா காட்டியது, நாங்கள் அமர்ந்திருக்கும் வீரர்கள் அல்ல, அமைதியிலும் அறிவிலும் நடக்கும் வீரர்கள் என்ற உண்மை. இதுவே இந்தக் கதையின் மையக்கருத்து. நன்றி, ஜெய் ஹிந்த்.